அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VELAAN VAZHIKAATTI. நாம் இன்னைக்கு DAP fertiliser என்ன அப்படிங்கிறத பற்றி தான் A to Z பார்க்க போகிறோம். சரி, இது வரைக்கும் VELAAN VAZHIKAATTI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த உரத்தை பற்றி பார்த்துட்டு இருக்க இந்த காணொலிகளில் நான் ஒரு 9 பாயிண்ட்டாக பிரித்து வச்சுருக்கேன். சரி, அதில் மொதல் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். மொதல் பாயிண்ட் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, DAP என்றால் என்ன? DAP என்றால் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, டை அமோனியம் பாஸ்பேட்டை தான் நம்ம டிஏபின்னு சொல்லுவோம். இதில் நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்த சத்துக்கள் மட்டும்தான் இருக்குது. இது டிஏபிங்கிறதே ஒரு பாஸ்பரஸ் சார்ந்த உரம்னு சொல்லுவோம். இரண்டாவது பாயிண்ட்டாக இதில் இருக்கும் சத்துக்கள் என்ன, சதவீதம் என்னங்கிறத இரண்டாவது பாயிண்ட். இதில் 18% நைட்ரஜனும் 46% பாஸ்பரஸ் P2O5 இருக்குது. அடுத்து மூன்றாவது பாயிண்ட், உரத்தின் வரலாறு. உரத்தின் வரலாறு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல இது எப்படி இந்த DAP உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 1908 ஃபர்ட்ஸ் ஹெர்பர் அப்படிங்கிற ஒரு ஜெர்மனை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி வந்து ஒரு முறையை கண்டுபிடிக்கிறார். அவர் என்ன முறையை கண்டுபிடிக்கிறாருன்னா, ஹைட்ரஜன் வாயுல இருந்து நைட்ரஜனை அமோனிய தொகுப்பாக பிரிக்கக்கூடிய ஒரு மெத்தடை கண்டுபிடிக்கிறார். அவர் ஆரம்பத்தில் சின்னதாக கண்டுபிடிக்கிறாரு. பிறகு 1913 காரல் போஷுங்கிற ஒரு விஞ்ஞானி, அவரும் ஒரு ஜெர்மனை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி, என்ன கண்டுபிடிக்கிறார்னா, அவர் இன்னும் இண்டஸ்ட்ரியலுக்கு எப்படி இந்த ஹைட்ரஜன் வாயிலிருந்து நைட்ரஜன் அமோனியா தொகுப்பாக பிரிக்கிறதுக்கு இண்டஸ்ட்ரியில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி அவர் பெருசாக சொல்லி பிரிக்கிறார். இது 1913 நடக்குது. இவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கிறத வச்சு அந்த மெத்தடுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த மெத்தடோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஹெர்பர் போஷ் அப்படிங்கிற ஒரு மெத்தடை சொல்றாங்க. என்னடா அந்த ஹெர்பர் போஷ் மெத்தட்னா, அந்த காரல் போஷ்ல இருக்க அந்த போஷும் ஹெர்பர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஹெர்பர்ல இருந்து அந்த ஹெர்பருங்கிறதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டாங்க. சரி, இது எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்கலாம். இப்போ அமோனியா தொகுப்பாக எடுத்துட்டாங்க. கூரப்பா பாஸ்பரிக் ஆசிட்டை மட்டும் நம்ம கலந்தோம்னா போதும். இப்போ வந்து அது எப்படின்னா, DAP வந்து எப்படி உருவாக்கப்பட்டுச்சுன்னா, டென்ஸ் வேலி அத்தாரிட்டி டிவிஎன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து இந்த செயற்கை உரத்தை வந்து முதல்ல தயாரிக்கிறாங்க. 1960களின் தொடக்கத்தில் தான் இந்த ஒரு இதை வந்து ஆரம்பிக்கிறாங்க. சரிடா, இப்போ இந்த உரம் தயாரிச்சிட்டாங்க, இது எப்படி இந்தியாக்குள்ள வந்துச்சுன்னு நீங்கள் சொல்லி கேட்கலாம். இப்போ இந்தியாக்குள்ள இந்த உரம் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். 1960லேருந்து 1970க்குள்ள தான் இந்தியாவோட பசுமை புரட்சி காலம்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த மாதிரி சமயத்தில் இந்த உரங்கள் அதிகமாக எங்கே தயாரிக்கப்பட்டதுன்னா, அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளில் தான் அதிகமாக தயாரிக்கப்பட்டது. அங்கேருந்து நம்ம இறக்குமதி செய்துக்கிட்டோம். ஏன்னா அப்போ நம்மளோட நாட்டில் வந்து உணவு பஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. கோதுமை, நெல் விளைச்சல் அதிகரிக்க இந்த DAP கண்டிப்பாக அவசியமாக தேவைப்பட்டதுனால. அடுத்து இது எப்படி உருவாக இருந்துச்சுன்னா, 1970லேருந்து 1980க்குள்ள உள்ளூர்லேயே உற்பத்தி செய்ய தொடங்கப்பட்டுச்சு. அப்போ குறைஞ்ச அளவில் தொடங்கப்பட்டாலும் 1980லேருந்து 1990க்குள்ள தான் இதோட வளர்ச்சிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. 1980லேருந்து 1990க்குள்ள இஃப்கோ, கோரமண்டல், அந்த ஆர்சிஎஃப், இந்த கரிஃப்கோ, இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் உருவாக்கப்பட்டாங்க. இந்த மாதிரி நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டாலும் இந்த DAP போன்ற உரங்கள் அதிகமாக உருவாக்கப்பட ஃபேமஸான என்னன்னு சொல்லலாம் இஃப்கோ கம்பெனின்னு சொல்லலாம். அடுத்து இந்த 2000லேருந்து 2020க்குள்ள இந்தியாவில் உலக மிகப்பெரிய பயிரை DAP பயன்படுத்துகிற பட்டியலில் இந்தியா ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது. அதே மாதிரி இந்த இஃப்கோன்னு சொல்லக்கூடிய நிறுவனம் வந்து நானோ டிஏபின்னு சொல்லி இலை வழியாக தெளிக்கக்கூடிய டிஏபியும் உருவாக்கப்பட்டது இந்த இஃப்கோங்கிற கம்பெனியில் வர நானோ DAP. சரி, இப்போ நாலாவது பாயிண்டா இதை தயாரிக்க முறை. இது ஆரம்ப காலகட்டத்தில் இதை எப்படி தயாரிச்சாங்கன்னா பாஸ்போரிக் அமிலத்து கூட அமோனியாவை சேர்ந்து டைஅமோனியம் பாஸ்பேட்டாக மாத்துறாங்க. ஆனால் பிற்காலத்தில் பயன்பாட்டுக்கு வரப்ப பிற்காலத்தில் இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்க முறை எது அப்படின்னா ராக் பாஸ்பேட்டுன்னு சொல்லுவாங்க. மலைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய ராக் பாஸ்பேட்டை உடச்சி அதை சல்ஃபூரிக் அமிலத்தோட கலந்தாங்கன்னா பாஸ்போரிக் அமிலமாக மாறும். அந்த பாஸ்போரிக் அமிலமும் அமோனியாவும் சேர்த்து டை அமோனியம் பாஸ்பேட்டாக மாத்துறாங்க. இதுவே மாத்தினோடனே ஒரு கூழ் மாதிரி வரும். அந்த கூழை வந்து பின்னர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சின்ன சின்ன சிறு மணி துணிகளாக மாற்றுவாங்க. அந்த மாத்தின துளிகளை வந்து உருண்டை உருண்டையாக வர வந்த துளிகளை வந்து உலர்த்துதல் மற்றும் பூச்சுதல். உலர்த்துதுன்னா அதை ஈரமாக அந்த வந்து உழுவுற மணித்துளியை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் காய வச்சு அது மேலே ஒரு பூச்சி கொடுத்துருவாங்க, உரம் வந்து கரையாமல் இருக்கிறதுக்கு. அடுத்தபடியாக பேக்கிங் பண்ணி நமக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. சரி, இப்போ இந்த டிஏபியில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டோம்னா 18% நைட்ரஜன் சொல்லிட்டோம், 46% வந்து பாஸ்பரஸ் சொல்லிட்டோம். அப்போ 18 கிலோ நைட்ரஜன் சார்ந்த சத்துக்களும் 46 கிலோ பாஸ்பரஸ் சார்ந்த சத்துக்களும் மொத்தம் 64 கிலோ சத்துக்கள் மட்டும்தான் இந்த உரத்தில் இருக்கு. மீதி 36 கிலோ என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டோம்னா பேலன்ஸ் வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட ஃபில்லர் மெட்டீரியல்ஸாக இருக்குது. 64 கிலோ சத்துக்கள் மட்டும்தான் இதில் இருக்கும் 100 கிலோ உரத்தில். அடுத்து ஐந்தாவது பாயிண்டா பயிர்களுக்கு ஊட்டச்சத்து விளக்கம். பயிரோட ஊட்டச்சத்துக்கள் விளக்கம் என்னன்னு கேட்டோம்னா இந்த DAP ஃபெர்டிலைசர் யூஸ் பண்றதுனால வலுவான வேர் உருவாகும், தொடக்க வளர்ச்சி அதிகரிக்கும், அதே மாதிரி காய் கதிர் வளர்ச்சி மேம்படும். அதே மாதிரி நைட்ரஜன் இதில் இருக்கிறதுனால இலைத்தண்டு வளர்ச்சிக்கு உதவும். அதே மாதிரி பாஸ்பரஸ் இதில் இருக்கிறதுனால ஆழமான வேல் வளர்ச்சி, இப்போ நம்ம செடியோட ஆரம்பத்தில் குட்டி குட்டியாக இருக்க வேர் வந்து நல்லா வளரவும், அதே மாதிரி மெல்ல கரைந்து சத்துக்கள் தொடர்ந்து வழங்குவதற்கு இந்த டிஅமோனியம் பாஸ்பேட்டுங்கிறது நல்லா பயன்படும். அதே மாதிரி விளைச்சல் கண்டிப்பாக அதிகரிக்குங்க அந்த டிஅமோனியம் பாஸ்பேட்டுங்கிற யூஸ் பண்ணுறப்ப. அதே மாதிரி இலைகளில் வந்து அந்த பசுமையை சேகரிக்கிறதுக்கு நைட்ரஜன் உதவுறதுனால இந்த உரத்துல நைட்ரஜன் இருக்கிறதுனால பெருமளவு நமக்கு இது இருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம நாற்றுகள் இருக்கு, அதை வலுவான வளர உதவுவோம். பயிர் வந்து டக்குன்னு பச்சை கட்டி நல்லா வலுவான வேர் பிடிச்சி தண்டுகள் வளரவும் அந்த பாஸ்பரஸ் அந்த உரங்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி பூக்களை வந்து இப்போ ஏதாவது பூ பூத்து அது மூலயமா காய வைக்க போதே இல்லை கதிர்கள் வந்து பெருசாக வளரணும் அப்படிங்கிறப்ப பாஸ்பரஸ் சார்ந்த உரங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணுங்க. அதே மாதிரி பாஸ்பரஸ் பயன்படுத்துகிறப்ப எந்த அளவுக்கு இப்போ மக்காச்சோளமே உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா கூட கதிர்கள் நல்லா நீட்டமாக வந்து மணிகள் தலை வரைக்கும் பிடிச்சாதான் நல்லா பெருசாக கதிர்கள் வரணும். அப்போ தான் வந்து நமக்கு வெயிட் வரும், நல்ல ஈல்டு. அதே மாதிரி தான் இப்போ பூ போன்ற பயிர்களுக்கு ஏதாவது பயன்படுத்துகிறோம்னா பூக்கள் அதிகமாக உதரக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். பூக்களை உதிராமல் இருக்கவும் இந்த டைஅமோனியம் பாஸ்பேட்டுங்கிறது கண்டிப்பாக உதவும். அதே மாதிரி பொக்கு விதைன்னு சொல்லுவோம், இல்லை வெற்று விதைன்னு சொல்லுவோம். உள்ள திறந்து பார்த்தா விதை ஒண்ணுமே இருக்காது, டம்மியா இருக்கும். அது மாதிரி இல்லாம விதைகள் நல்லா பிடிக்கிறதுக்கும் இந்த மணிச்சத்து வாய்ந்த உரமான டிஏபிங்கிற டைஅமோனியம் பாஸ்பேட் கண்டிப்பா இருக்கு. விளைச்சல் அதிகரிக்கும். அதே மாதிரி விளைச்சல் பொருட்களை தரத்தை உயர்த்துங்க. கண்டிப்பா அது ஒரு வெயிட்டு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கிறதுக்கு இந்த டைஅமோனியம் பாஸ்பேட் கண்டிப்பாக பயன்படும். அடுத்து ஆறாவது பாயிண்டா இந்த டைஅமோனியம் பாஸ்பேட் உரத்தை எப்படி பயன்படுத்தணும்? கண்டிப்பா இதை எப்படி பயன்படுத்தணும்னா அடி உரமாக பயன்படுத்தணுங்க. அடி உரமான இப்ப நெல் போன்ற பயிர்களுக்கு பயன்படுத்துறீங்கன்னா, இப்ப நீ நெல் பயிர் ஊன்றதுக்கு முன்னாடி அடி உரமா அந்த டைஅமோனியம் பாஸ்பேட்டுங்கிறத கண்டிப்பா நீங்க தூவி விட்டுட்டு அப்புறமா பயிரை நடவு செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா இது வந்து மண்ணுக்கு அடியில் அந்த உரங்கள் போறப்ப நம்ம ஊன்றப்ப அந்த வேர்கள் வந்து எடுத்துக்கொள்ள, சத்து எடுத்துக்கொள்ள ரொம்ப எளிதாக இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஆரம்ப கால வளர்ச்சி நிலையில மட்டுமே இந்த DAP பயன்படுத்தணும். அதுக்கு மேல நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பா வந்து ரிசல்ட் கொடுக்காது. அதுக்குள்ள நம்ம மணிச்சத்து, நம்ம போட்ட மணிச்சத்து மண்ணில் வேஸ்ட்டாகவே போயிடுங்க. ஆரம்ப கால வளர்ச்சினா முடிஞ்ச வரைக்கும் ஒரு 30 நாளுக்குள்ள, ஒரு 6 மாசத்த பயிர் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு 25 நாள் டு 30 நாளுக்குள்ளவே நீங்க முதல் டோஸா கொடுத்துருங்க. அதே மாதிரி இப்ப நீங்க மேலதான் பயிர் நட்டுட்டு பயிர்கிட்ட தான் நீங்க அந்த உரத்தை போட போறீங்கன்னா, நீங்க எந்த மாதிரி அந்த பயிர்கிட்ட அந்த உரத்தை போடணும்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த டைஅமோனியம் பாஸ்பேட்னு சொல்லக்கூடிய இந்த DAP உரத்தை வேருக்கு அருகிலே போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க வேருக்கு பக்கத்துல போட்டீங்கன்னா தான் இந்த பாஸ்போரிக் வந்து ஓரளவுக்காவது எடுத்துக்கொள்ளும். நீங்க ரொம்ப தூர தூரமா போட்டு போனீங்கன்னா அந்த DAP use பண்றது ரொம்ப வேஸ்ட்டு. அடுத்து என்னன்னா சிறப்பு தன்மை. ஏழாவது பாயிண்டா சிறப்பு தன்மை. சிறப்பு தன்மை என்னன்னு பார்த்தோம்னா, இதுல அதிக பாஸ்பரஸ் 46% இருக்கிறதுனால வேகமான செயல்படும் நைட்ரஜன் 18% இருக்கு. அதே மாதிரி அடிப்படை உரமான சிறந்தது. அதே மாதிரி ஆரம்பத்தில் பூக்கும் திறன் மற்றும் விளைச்சல் அதிகரிக்கவும் பெரும்பாலான பயிர்களுக்கு மண்ணுக்கு பொருத்தமானவும் உள்ளது இந்த டிஏபின்னு சொல்லக்கூடிய டைஅமோனியம் பாஸ்பேட். அடுத்து எட்டாவது பாயிண்டா என்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி நீங்க கேட்கலாம். என்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா, இப்போ தானிய வகை பயிர்களுக்கு என்னென்ன அதுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா, நெல், கோதுமை, மக்காச்சோளம். அதே மாதிரி வரகுன்னு சொல்லுவோம், கம்பு, ராகி, திணை, சாமை, குதிரவாளி. அடுத்து பருப்பு வகை பயிர்களுக்கு என்ன பயன்படுத்தலாம்னு சொல்றோம், துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பாசி பருப்பு, கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு. அடுத்து எண்ணெய் வித்து பயிர்கள்னு சொல்லுவோம். எண்ணெய் வித்து பயிர்கள் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நிலக்கடலை, எள்ளு, சூரியகாந்தி, கடுகு, சோயா, ஆமணக்கு. அடுத்து நாலாவதா வருமான பயிர்கள்னு சொல்லி சொல்லுவோம். வருமான பயிர்கள்னா கேஷ் கிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கரும்பு, பருத்தி, புகையிலை இது போன்ற பயிர்களுக்கு கண்டிப்பாக நீங்க பயன்படுத்தலாம். அடுத்து தோட்ட பயிர்கள்னு சொல்லுவாங்க. அது தோட்ட பயிர்கள் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, தேங்காய், வாழை, காப்பி, தேயிலை, ரப்பர், மிளகு, ஏலக்காய் இது போன்ற பயிர்களுக்கு கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அடுத்து காய்கறி பயிர்களுக்கு என்னென்ன அதுக்கு பயன்படுத்தலாம்னா, தக்காளி, கத்தரிக்காய், மிளகாய், வெங்காயம், பூண்டு, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், வெண்டை, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இது போன்ற காய்கறி பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். அடுத்து மசாலா பயிர்களுக்கு என்னத்துக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா, மஞ்சள், இஞ்சி, கொத்தமல்லி, சீரகம், பெருஞ்சீரகம். அடுத்து பழங்களுக்கு என்னென்ன மாதிரி செடிகளுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா, மாம்பழம், வாழைப்பழம், பப்பாளி, திராட்சை, கொய்யா, மாதுளை, தர்பூசணி, ஆரஞ்சு. அதே மாதிரி மலர்கள் பயிர்களுக்கு என்னென்னத்துக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா ரோஜா, மல்லிகை, சம்மங்கி, செவந்தி இது போன்ற பூக்கும் பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். சரி, அடுத்து 9வது பாயிண்டா எந்த பயிர்களுக்கு எந்த மாதிரி டோசேஜ் அளவில் பயன்படுத்தணும்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. மேக்சிமம் வந்து இந்த DAP வந்து நம்ம நெல் போன்ற பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தும் போது தானியங்கள் இந்த நெல், கோதுமை, மக்காச்சோளம் இந்த மாதிரி பயிர்களுக்கு நம்ம வந்து பயன்படுத்தும் போது அடியுரமாக பயன்படுத்த போகிறோம்னா 50 கிலோலேருந்து 100 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். இல்லை நாம் வந்து மேலே தான் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 50 கிலோ வந்து ஒரு 70 கிலோ வரைக்கும் நீங்கள் மேலே போடலாம் கண்டிப்பாக. ஓகேவா? அடுத்து இரண்டா பருப்பு வகை பயிர்களுக்கு இந்த தோரம், உளுந்து, பாசி பருப்பு, கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு போன்ற பயிர்களுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா 30 கிலோவிலேருந்து ஒரு 50 கிலோ வரைக்கும் பயன்படுத்துங்க. அடுத்து எண்ணெய் வித்து பயிர்கள்னு சொல்லக்கூடிய இந்த நிலக்கடலை, எள்ளு, இது போன்ற சூரியகாந்தி, கடுகு இந்த மாதிரி பயிர்களுக்கு நீங்கள் எவ்வளோ பயன்படுத்தலாம்னா 50 கிலோவிலேருந்து 100 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். அடுத்து இந்த கரும்பு, பருத்தி, புகையிலைன்னு சொன்னால இது போன்ற வருமான பயிர்களுக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது 100லேருந்து ஒரு 150 கிலோ வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக அந்த டிஏபின்னு சொல்லக்கூடிய அந்த உரத்தை பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த மூணுமே வந்து வருமான பயிர்கள்னு சொல்லக்கூடியதுக்கு மணிச்சத்து கண்டிப்பாக கொடுக்கணும். மணிச்சத்து அதிகமாக கொடுத்தாங்கன்னா இப்போ பருத்தியில் நல்லா பஞ்சு அந்த விதைகளோட வெயிட்டு கண்டிப்பாக இருக்கும். இப்போ கரும்பே இருந்தாலும் நம்ம ஒரு வெயிட் கொடுக்கக்கூடியது இதுதாங்க. அடுத்து தோட்ட பயிர்கள்னு சொல்லிட்டோம். தோட்ட பயிர்கள்னா இந்த தேங்காய், வாழை, காஃபி, தேயிலை, ரப்பர் இந்த மாதிரி சொல்லிட்டால இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப மேக்ஸிமம் 100 கிலோவிலேருந்து 150 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டோம்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு தேங்காய், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது இப்போ அந்த பயிருக்கு நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னா, ஒரு செடிக்கு பக்கத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தேங்காய் ஊன போறீங்கன்னா தேங்காய் சுற்றி வட்டம் கட்டி வச்சிருக்கீங்க. முடிஞ்ச வரை ஒரு 250 கிராம்லேருந்து ஒரு 300 கிராம் வரைக்கும் அதை சுற்றி போட்டுருங்க. ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் ஒரு டைம் போட்டிங்கன்னா காய் பிடிக்கிறப்ப நல்லா இருக்கும் கண்டிப்பாக. அடுத்து ஆறாவது காய்கறி பயிர்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய் இதுக்கு நீங்கள் எந்த மாதிரி பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டால் ஒரு 30 கிலோ வந்து ஒரு 50 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். அடுத்து பழங்களுக்கு நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுலேயும் 100 to 150 kilo வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதையும் நீங்கள் எப்படி பயன்படுத்தினா, ஒரு செடிக்கு நீங்கள் வந்து அடி உரமாக கொடுக்க முடியல அப்படிங்கிற பக்கத்தில் தான் நீங்கள் போட போறீங்கன்னா இதுலேயும் 200லேருந்து 350 கிராம் 6 மாதத்துக்கு ஒருக்கா வட்டம் கட்டி வச்சிருப்பீங்க சார் ரவுண்டா, அதில் வந்து 250 கிராம்லேருந்து 350 கிராம் வரைக்கும் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டாக பிரித்து ஸ்பிளிட் டோஸ் தான் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா அந்த பழங்கள் உருவாட்டுறதுக்கும் பிஞ்சுகள் வந்து பூக்கள் வந்து உதிர்ந்து கீழே உழுவாது. முடிஞ்ச வரைக்கும் வந்து எல்லாமே காயிலேருந்து பூ வந்து காயாக மாறி காயிலேருந்து கனியாக மாறி கண்டிப்பாக ஒரு நல்ல ஈல்டை கொடுக்குங்க இந்த டிஏபிங்க ஃபர்டிலைசர். அடுத்து மசாலா அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கலாம்னா இந்த மஞ்சள், இஞ்சி, கொத்தமல்லி போன்ற பயிர்களுக்கு ஒரு 50 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். அடுத்து இந்த மலர் பயிர்களுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுக்கலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுலேயும் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அடியுரமாக கொடுக்கல, மேலே தான் போட போறீங்க செடி பக்கத்தில் அப்படிங்கிற பட்சத்தில் 60லேருந்து ஒரு 70 கிலோ வரைக்கும் ஒரு 100 to ஒரு 200 கிராம் வரைக்கும் ஸ்பிளிட் டோஸ் தான் கம்மி கம்மியாக நீங்கள் செடிக்கு அடியில் கண்டிப்பாக போடலாங்க. சரி, எந்த ஒரு உரமுமே வந்து எப்படி இருக்குது, அதில் எந்த மாதிரி வேதிப்பொருட்கள் இருக்குது, அது நம்ம மண்ணுக்கு உகந்ததான உரமா, இந்த உரத்தை வந்து எந்த சமயத்தில் பயன்படுத்தினா எப்படி வந்து செடிகளுக்கு ஒரு நல்ல ஈல்டு எடுக்க முடியும், உரச்செலவை எப்படி குறைக்கணும், கரெக்டான நேரத்தில் எந்த உரத்தை எப்படி கொடுக்கணுங்க பற்றி நம்ம VELAAN VAZHIKAATTI YouTube சேனல்லே வீடியோ ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்குங்க.
நிறைய விவசாயிகளுக்கு வந்து இந்த வீடியோவை அனுப்புங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் VELAAN VAZHIKAATTI. வெற்றி நிச்சயம்.